கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்க்கும் பொழுது நாம் எவ்வாறு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம்? இன்றைய நாட்களிலே தேவ சமூகத்தில் அதிக நாள் காத்திருப்பது, அவர் பாதத்திலே அமர்ந்திருப்பது அவசியமா இருக்கிறது. நீங்கள் நெடுங்காலமாய் காத்திருக்கும் போது சோர்வுகள் வரலாம், இருதயம் இளைப்படையலாம். ஆனாலும் அவர் சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கும் போது உங்கள் விருப்பங்களை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஆபிரகாம் குறித்து நாம் பார்க்கும்போது கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல சொல்லப்படுகிறது. பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று வாக்களித்திருந்தார். நாட்கள் கடந்தது. ஆபிரகாமும் சாராளும் முதிர் வயதானார்கள். ஆனால் சாராளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. ஒருவேளை அவர்கள் நினைத்திருக்க கூடும், நாம் முதிர் வயதா இருக்கிறோம், இனி பிள்ளை பிறக்க வாய்ப்பில்லை என்று நினைத்திருக்கலாம். இருதயத்தில் சோர்வுகள் வந்திருக்கலாம். வாக்கு பண்ணினவர் மாறாதவர், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாராம், அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாராம். ஒருவேளை காலங்கள் தாமதமாகலாம், இனி இது நடக்காது என்கிற சூழ்நிலை கூட உருவாகலாம். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர் ஏற்ற வேளையில் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். நெடுங்காலமாய் ஆபிரகாம் காத்திருந்தான். ஒரு நாள் தேவ தூதர்கள் அவரிடத்தில் வந்து, ஒரு உட்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாம் சொன்னது போலவே சாராள் பேரில் கடாட்சமானார். ஆபிரகாம் முதிர் வயதாருக்கில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு ஈசாக் என்று பெயரிட்டார்கள். அன்னாளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, அன்னாள் நெடுங்காலமாய் குழந்தை இல்லாமல் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்தார்கள். அவள் தெய்வ சமூகத்தில் மனம் கசந்து அழுதபடியால் கர்த்தர் அன்னாள் பேரில் கடாட்சமானார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம். சகரியாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, சகரியா எலிசபெத் இவர்களுக்கு குழந்தை இல்லை. நெடுங்காலமாய் தெய்வ சமூகத்தில் காத்திருந்தார்கள். ஒரு நாள் கர்த்தருடைய தூதன் சகரியாவிற்கு தரிசனமாகி, சகரியாவே, நீ பயப்படாதே, ஒரு உட்ப காலத்தில் உன் மனைவி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்றார். லூக்கா முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது. அவர் சொன்னது போலவே அவர்களுக்கு ஒரு குமாரனை கொடுத்தார். அவனுக்கு யோவான் என்று பெயரிட்டார்கள். கர்த்தர் உங்கள் விருப்பங்களை அறிந்திருக்கிறார். நீங்கள் ஒருபோதும் நிந்தை அடைவதில்லை. குறித்த காலத்துல நிச்சயமாகவே உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். ஒருவேளை உங்கள் விருப்பங்கள் நிறைவேற காலதாமதமா இருந்திருக்கலாம். தெய்வ சமூகத்தில் நம்பிக்கையோடு காத்திருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். சாராள், அன்னாள், எலிசபெத்தின் விருப்பங்களை நிறைவேற்றினவர் உங்களுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றுவார். நீங்கள் விரும்பினதை நிச்சயமாகவே தருவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் பதிமூணு பதினெட்டு சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.